modi தோற்க வேண்டும், modi யை விட மிக முக்கியமாக என்டிஏ கூட்டணி கட்சிகள் தோற்க வேண்டும், என்டிஏ ஆட்சி கவிழ்ந்து அதற்கு மாறாக மற்றும் ஒரு அதாவது எதிர்கட்சி இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டும் என சங்கராச்சாரியார் பரபரப்பான ஒரு பேட்டியை கொடுத்திருக்கிறார். ஏன் இந்த கோபம் அல்லது இந்த வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார்? குறிப்பாக modi க்கு எதிராக இப்போது இந்த குரல் ஒலிக்க தொடங்கி இருக்கிறது. அது வந்து உத்தரகாண்டில் இருக்கக்கூடிய சங்கராச்சாரியார் maharashtra போய் இதை சொல்லுவதற்கான தேவை என்ன? maharashtra அப்படின்னும் போது ஆர்எஸ்எஸ்னுடைய தலைமையகம் அங்கே maharashtra ல தான் இருக்கிறது, நாக்பூர்ல. அதை தாண்டி uddhavthackeray அவருக்கு ஆதரவாக, அதாவது ஒரு ஹிந்துத்துவவாதியாக இன்னும் பிஜேபியோட தீவிரமான ஹிந்துத்துவாவை பேசக்கூடிய சிவசேனாவை ஆதரிக்கிற இடத்திற்கு வந்திருக்கிறார்களா அப்படிங்கிற பல கேள்விகள் இருக்கிறது. இதைவிட முக்கியம், இன்றைக்கு ஹிந்து மதத்துக்காக பேசக்கூடியவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் யாரும் கோவில்ல, அதாவது கேதார்நாத் கோவில்ல திருடு போன ஒரு இருநூத்தி முப்பது கிலோ அந்த அளவுக்கு இருநூத்தி இருபத்தி எட்டு கிலோ பெருமானம் உள்ள தங்கம் திருடு போனது குறித்து வாயையே திறக்கவில்லை என பரபரப்பை பெற்ற வைத்திருக்கிறார் சங்கராச்சாரியார். modi க்கு எதிரான இந்த குரல்கள் சொல்வதென்ன, இதனுடைய பின்னணியை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. சங்கராச்சாரியார் ஏன் தொடர்ந்து modi க்கு எதிராக பேசுகிறார்? சங்கராச்சாரியார் இன்னும் சொல்ல போனால் அவங்களுடைய நம்பிக்கையின்படியே ஆதிசங்கரர் ஸ்தாபித்த மடங்களில் ஒன்றான சங்கர மடம் உத்தரகாண்டில் இருக்கக்கூடியது. அந்த உத்தரகாண்டில் இருக்கக்கூடிய மடத்தினுடைய சங்கராச்சாரியார் சுவாமி அவி முக்தேஸ்வரானந்தா அப்படிங்கிறது அவருடைய பெயர். இவர் தான் என்ன பண்ணார் அப்படின்னா, கடந்த காலத்தில் modi வந்து அயோத்திக்கு போகக்கூடியது அது தொடர்பான சில கருத்துக்களை சொன்னார், அது ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களை பேசினார். அவர் வெளிப்படையாக இன்றைக்கு கேதார்நாத், அவர் அந்த மடம் இருக்கக்கூடியது உத்தரகாண்டு, உத்தரகாண்டில் கேதார்நாத் அப்படின்னு ஒரு தொகுதி இருக்குது. அந்த கேதார்நாத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பனிலிங்கம், அந்த அந்த பனிலிங்கம் பிரசித்தி பெற்றது. நம்ம பிரதமர் modi இருக்கார் இல்லையா, அவர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் நல்லா காவியில் ஒரு ட்ரெஸ் போட்டுக்கிட்டு எலெக்ஷன் வாக்குப்பதிவு அவர் தொகுதியில் நடக்கிற அன்னைக்கு போய் இது மெடிடேஷன் பண்ணார், தியானம் பண்ணுற மாதிரி ஒரு ஃபோட்டோ மட்டும் வளைச்சு வளைச்சு ரிலீஸ் பண்ணாங்க. நீங்கள் modi கேதார்நாத் கேவ்ஸ் மெடிடேஷன் அப்படின்னு கூகுள் பண்ணீங்க அப்படின்னா அந்த ஃபோட்டோ தான் வரும். அந்த காவி கலரில் கேமராமேனோட போய் அவர் ரொம்ப ஆழ்ந்த தியானத்தில் இருந்த அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ அப்போ அந்த மாதிரி ஒரு கேதார்நாத் கோவிலில் டெல்லியில் கட்டணும் அப்படின்னு modi ஒரு பிளான் பண்ணுறாரு. அடிப்படையில் சங்கராச்சாரியாருக்கு அது வந்து அது எப்படி ஆகம விதிப்படி இடம் பார்த்து நாங்கள் ஒரு கோயிலை நிர்மாணிப்பாங்க அப்படின்னா நீங்கள் நினைக்கிற இடத்துல இதே மாதிரி ஒரு கோயிலை கட்டுவீங்களா அப்படிங்கிற கேள்வி அவர் எழுப்புறார். இது வந்து ஆன்மீக ரீதியா அல்லது அவர் கிளப்புறாருங்கிறத ஓரம் வச்சுருவோம். நேரடியாக அரசியலுக்கு வருவோம். நம்ம சில ஸ்கிரீன்ஷாட்ஸை பார்த்துடலாம். சங்கராச்சாரியார் பேசியது அது தொடர்பான ரிப்போர்ட்ஸ் எப்படி மீடியாவில் கவர் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்த்துருவோம். பிஸ்னஸ் டுடே ரிப்போர்ட் பண்ணியிருக்கு. Uddhav Thackeray was betrayed, Shankaracharya Swami Avimukteshwaranand comes out in support of Thackeray, says he should become Maharashtra C M. அந்த கடைசி லைன் தான் ரொம்ப முக்கியமானது. உத்தவ் தாக்கரே, அதாவது இதே இதனுடைய ஹெட்லைன்ஸை இந்தியா டுடே எப்படி ரிப்போர்ட் பண்ணியிருக்குன்னு பார்ப்போம். Shankaracharya says Uddhav Thackeray was betrayed, Maharashtra was pained அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறது. அதாவது உத்தவ் தாக்கரே இங்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் துரோகம் இழைக்கப்பட்டிருக்கிறது, அவருக்கு துரோகம் செய்திருக்கிறார்கள். ஒன்று, மகாராஷ்டிராவே இன்றைக்கு வலியில் இருக்கிறது. ஏன்னா உத்தவ் தாக்கரே போன்ற ஒரு சீஃப் மினிஸ்டரை துரோகம் பண்ணி அவர் கட்சியை உடைச்சி பாவம் பண்ணிட்டாங்கங்கிற ரேஞ்சுக்கு பேசியிருக்கிறார். அப்ப இந்த பாவத்தினுடைய பலன் யாருக்கு போகும் அப்படிங்கிற கேள்வி இருக்கு. அந்த நீட்சியை நம்ம தான் கேட்க வேண்டியிருக்கு. ஏன்னா ஆட்சியை கவிழ்த்தது பிரதமர் நரேந்திர மோடி, பாஜக. இன்னைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய ஏக்நாத் ஷிண்டேவை உத்தவ் தாக்கரே கட்சியிலிருந்து உடைச்சு கூப்பிட்டுட்டு இருந்தது யாருங்கிறது நமக்கு தெரியும். அதே போல சரத்பவார் அவருடைய சகோதரர் மகன், அவருடைய தம்பி மகனை வச்சு அஜித் பவாரை வச்சு கட்சியை உடைச்சு கூப்பிட்டு வர வச்சது யாருன்னு தெரியும். இந்த பக்கம் காங்கிரஸ்ல முன்னாள் முதலமைச்சர்களாக இருந்தவர்கள தொடங்கி பல பேர் அங்கே இழுத்துட்டு போயிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். அசோக் சவான் போன்றவர்கள் எல்லாம். அப்ப இப்படி எல்லா கட்சியும் உடச்சி பண்ணதுங்கிறது மக்களினுடைய தீர்ப்புக்கு எதிரானது அப்படிங்கிறத அவர் குறிப்பிட்டுட்டு உத்தவ் தாக்கரே செய்த துரோகம் அப்படிங்கிறத ஏத்துக்க முடியாது, maharashtra மக்களே வலியோடு இருக்கிறார்கள் கொளுத்தி போடுறாரு. ஆக்சுவலா உத்தவ் தாக்கரே ஓட்டு கேட்பதற்கு இதை பயன்படுத்த வேண்டும். என்னுடைய தகப்பனார் மறைந்த பால் தாக்கரே அவர் உருவாக்கிய கட்சி, அந்த கட்சிக்கு நான் தான் வாரிசு அப்படின்னு அவர் பேச வேண்டிய வசனத்தை சங்கராச்சாரியாரே பேசிட்டார், அவருக்கு துரோகம் நடந்திருக்கிறது என்று. அப்ப இங்க ஒரு பிரச்சார பீரங்கியாக சிவசேனாவுக்கு, உத்தவ் தாக்கரே ஃபேக்ஷன் சிவசேனாவுக்கு சங்கராச்சாரியாரே மாறிவிட்டாரா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. இப்ப எங்க இருந்து இந்த பேச்சு வருது அப்படின்னா நம்ம ஒரு போட்டோ பார்க்கிறோம். சங்கராச்சாரியாரும் உத்தவ் தாக்கரேயும் சந்தித்துக் கொள்ளக்கூடிய அந்த புகைப்படம். அடிப்படையில் ரெண்டு விஷயம். சங்கராச்சாரியார் எதுக்கு கிளம்பி maharashtra போனார்னா, மொதல் விஷயம் உத்தவ் தாக்கரேவை பார்க்கறதுங்கிறது செகண்ட் டே தான் நடந்தது. ஃபர்ஸ்ட் டே அம்பானியினுடைய மகன் திருமணத்தில் கலந்து கொள்ள, ஆனந்த் அம்பானி ராதிகா மெர்ச்சன்ட் திருமணத்துல கலந்துக்கிறதுக்கு ரெண்டு சங்கராச்சாரியார் கிளம்பி போனாங்க. அதுல இவரும் ஒருத்தர் போய் பார்த்தாரு, மணமக்களை ஆசீர்வாதம் செய்தார். அதெல்லாம் செஞ்சுட்டு வந்து பிரஸ் மீட்ல ஒரு வார்த்தை சொன்னாரு. நீங்க வந்து பிரதமர் மோடி அவர்களை சந்திச்சிங்களா அப்படிங்கிற மாதிரி கேள்வி வரும்போது சொன்னாரு. கல்யாணத்துக்கு அவரும் வந்திருந்தார், நான் அந்த கல்யாணத்துக்கு போயிருந்தேன், கல்யாணத்துக்கு அவரும் வந்திருந்தாரு. வந்து எனக்கு வந்து நமஸ்காரம் பண்ணாரு. பிரதமர் போய் அவர்கிட்ட நமஸ்காரம் பண்ணியிருக்காரு. நமஸ்காரம்னா சாஷ்டாங்கமா விழுந்து வணங்கல, வணக்கம் சொல்றதே நமஸ்காரம்னு வச்சுப்போம், வணங்கியிருக்காரு. அப்படி வணங்கினதும் சங்கராச்சாரியார் அந்த வார்த்தையை பயன்படுத்துறத நம்ம அதை பார்த்துப்போம். இந்தியா டுடேல அந்த வேர்டிங்ஸை நான் வாசிக்கிறேன்.
He came to me and did a pranam. என்னை வந்து சந்திச்சுட்டு ஒரு வணக்கம் செலுத்துறாரு. It is a rule that we have to bless whoever comes to us. அதாவது எனக்கு விதிக்கப்பட்டிருக்க சங்கராச்சாரியாரான எனக்கு நம்முடைய இந்து மத சாஸ்திர தர்மங்களின்படி இருக்கக்கூடிய விதி என்பது, யாராவது வந்து நம்மிடம் வணக்கம் செலுத்துகிறார்கள் என்றால் அவர்களுக்கு ஆசீர்வாதம் செய்ய வேண்டியது சங்கராச்சாரியாரான எனக்கு கடமை. அதன் காரணமாக நான் அவரை வாழ்த்தினேன், நல்லா இருங்க அப்படின்னு நான் சொல்றேன். அதுக்கு பிறகு நரேந்திர modi நமக்கு எதிரி எல்லாம் கிடையாது, அவருடைய வெல்விஷரா நம்ம இருக்கோம், எப்பயுமே அவருடைய நல்லதுக்காக பேசுறோம், இதெல்லாம் சொல்லிட்டு if he must make some mistake then we also point out that to him. Modi தவறு செய்தால் அதை சுட்டி காட்ட வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது என்றும் சங்கராச்சாரியார் பேசியிருக்கிறார். ஸோ இதுதான் ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம். A person who commits deceit cannot be a Hindu. இப்படி குறுக்கு வழியில் தவறு செய்து பாவங்களை செய்யக்கூடியவர்கள் கட்டாயமாக ஹிந்துவாக இருக்க முடியாது என்றும் அவர் பேசியிருக்கிறார். அப்படி என்றால் மக்களினுடைய மேண்டேட், மக்கள் வந்து இந்த கட்சி இந்த கூட்டணி இவர்கள்தான் வெற்றி பெற வேண்டும் என்று ஒரு முடிவை எடுக்கிறார்கள். அதை தாண்டி நீங்க ஆட்சியை கவிழ்த்து எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கி நடத்து வைக்கிறவர்கள், அது வந்து குறுக்கு வழியில தான் ஆட்சி, ரிசார்ட் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது. அப்படி செய்யக்கூடியவர்கள் இந்துக்களாகவே இருக்க முடியாது என சங்கராச்சாரியார் சொல்லுகிறாரா? ஏனென்றால் பாஜக பல மாநிலங்களில் கடந்த பத்து ஆண்டுகளில் ஆட்சி கவிழ்த்திருக்கிறது, பத்துக்கும் மேற்பட்ட மாநிலங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்படி என்றால் பிஜேபி ஹிந்து தர்மத்துக்கு எதிராக நடக்கிறது அல்லது modi அமித்ஷா அப்படி பல மாநிலங்களில் குறுக்கு வழியில் ஆட்சியை பிடித்திருக்கிறார்கள் என்று அவர் சொல்ல வருகிறாரா அப்படிங்கிற ஒரு ரிசல்ட், ஒரு கேள்வி இருக்கிறது. அவர் மீண்டும் அவர் திரும்ப திரும்ப குறிப்பிடுவது, நம்ம நமக்கும் அந்த வழி இருக்கிறது. உத்தவ் தாக்கரேனுடைய அந்த வீழ்ச்சி என்பது, வீழ்ச்சிங்கிறத விட துரோகம் சிந்தித்து என்பது நமக்கும் வழி இருக்கிறது. யார் சங்கராச்சாரியர் சொல்றார், எனக்கும் அந்த வழி இருக்கு, அவரை மீண்டும் முதலமைச்சர் ஆக்கினால்தான் அந்த வழிக்கு தீர்வு என்று அவர் சொல்லியிருக்கிறார். ஸோ இப்போ இதனுடைய பொலிட்டிக்கல் நுவான்சஸ்குள்ள நம்ம டைரக்டாக வந்துடலாம். ஒரே விஷயம்தான், சங்கராச்சாரியார் உத்தவ் தாக்கரே மீண்டும் முதலமைச்சர் ஆக வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். இன்னும் மூணு மாசத்துல எலெக்ஷன் இருக்கு. உத்தவ் தாக்கரே, அதே போல காங்கிரஸ், சரத்பவாரினுடைய தேசியவாத காங்கிரஸ், இந்த மூன்று பேரும் கூட்டணியில் இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் நம்ம தமிழ்நாடு மாதிரியே தொடர்ந்து அடுத்தடுத்த எலெக்ஷனுக்கும் அதே கூட்டணி தொடர்கிறது. ஏன்னா அவங்க வந்து ஆட்சி போன ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக ஆட்சி அமைக்கிறார்கள். கா பிஜேபியும் உத்தவ் தாக்கரேயும் அந்த ஒருங்கிணைந்த சிவசேனாவும் தான் கூட்டணி. யார் முதலமைச்சராகிறதுங்கிறதுல பிரச்சனை வருது. அதற்கு பிறகு கூட்டணி மாறுகிறதுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு பிறகுதான் கூட்டணி சேர்றாங்க சரத்பவார், உத்தவ் தாக்கரே, காங்கிரஸ். இந்த கூட்டணி அதற்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்திருக்கிறாங்க, பிறகு ஆட்சியை கவிழ்க்கிறாங்க. அப்போ அங்கே ஒரு ஒன்றரை ஆண்டு இப்போ எதிர்கட்சியாக இருந்தது. இதுக்கு நடுவில் பார்லிமெண்ட் எலெக்ஷனை அவங்க சந்திச்சுட்டாங்க. அடுத்து சட்டமன்ற எலெக்ஷனுக்கும் அதே தான்னா ரெண்டு எலெக்ஷனுக்கு பேக் டு பேக் அதே கூட்டணியோடு பயணிக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இதுக்கு முன்பாக அந்த ரெண்டு எலெக்ஷனுக்கு முன்பாகவே அவர்கள் ஒன்றரை ஆண்டு ஆட்சியிலேயும் இருந்திருக்கிறார்கள், ஆட்சி இழந்த பிறகும் ஒன்றா பயணிக்கிறாங்க. ஸோ ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கிறவர்கள் ஜெயிக்கணும் அப்படின்னா அதுக்கு அர்த்தம் நேரடியாக பாஜக தோற்க வேண்டும் என்பதுதான் என்பதில் செகண்ட் ஒப்பீனியனே கிடையாது. அப்போ இந்த இடம் மிக மிக முக்கியமானது. அப்போ அதை நோக்கின ஒரு பாயிண்டா அவர் நகர்த்துறார் என்பது கவனிக்கணும். இதுக்கு அடுத்தது அவர் கொளுத்தி போட்ட ஒரு விஷயம் இருக்கு. அப்போ uddhavthackeray தான் வெற்றி பெற வேண்டும்னா என்டிஏ தோற்க வேண்டும், modi கூட கிடையாது. ஏன்னா அங்கே இருக்கக்கூடியது என்டிஏ பார்ட்னர்ஸ் தான். என்டிஏல ஏக்நாத் ஷிண்டேவும் சரி, அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஜித் பவாருக்கும் ஒவ்வொரு இணையமைச்சர் பொறுப்பு கொடுத்தாங்க. அதில் ஒருத்தவங்க தரப்பில் ஏற்றுக்கிட்டாங்க, இன்னொருத்தர் தரப்பில் பொறுப்பை ஏற்றுக்கல அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ அங்கே உள்ளுக்குள்ள அந்த பிரச்சனைங்கிறது இருக்கிறது. இதுக்கு நடுவில் அவர் இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு, எல்லா ஹிந்துக்களுக்காக பண்றோம், அதை செய்கிறோம், இதை செய்கிறோம் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எங்களுடைய கேதார்நாத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் இரநூத்தி இருபத்தெட்டு கிலோ தங்கம் காணாமல் போயிருக்கு. இதை பற்றி யாருக்குமே வருத்தம் இல்லை. மிகப்பெரிய அளவுக்கு சீட்டிங் நடந்திருக்கு. ஏற்கனவே இருக்கிற கோயிலில் இருந்து திருடப்பட்ட நகையை கண்டுபிடிக்க முடியல. இவங்க என்னடான்னா புதுசாக இன்னொரு கோயிலை கட்ட போறேன்னு சொல்றாங்க. மொத்த நகையும் ஆட்டையை போடுறதுக்கான வழியா அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு சந்தேகத்தினுடைய நிழலை அவர் சுவாமிகள் எழுப்பியிருக்கார் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். அந்த எக்கனாமிக் டைம்ஸோட அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை பார்க்குறோம். அவருடைய அந்த வீடியோவே அவங்க பகிர்ந்துருக்கிறாங்க. ஏன் என்னுடைய video, Shankaracharya of Jyotirmath Swami Avimukteshwaranand raised serious allegation regarding gold scam at the Kedarnath temple. கோவிலிலிருந்து charging claiming that two twenty eight kilograms of gold are missing and no enquiry has been initiated. இன்னைக்கு வரைக்கும் ஒரு விதமான எந்த விதமான விசாரணையும் யாரும் நடத்தவில்லை அப்படின்னு அவர் குறிப்பிடுகிறார். இப்போ இந்த இடத்துல ஒரு சின்ன பாஸ் கொடுத்தோம் அப்படின்னா, இப்போ சமீபத்தில் ரெண்டு மாநிலங்களில் ப ஏழு மாநிலங்களில் இடைத்தேர்தல் நடந்தது. நம்ம விக்கிரவாண்டி மாதிரியே பல ஸ்டேட்ஸில். இதில் உத்தரகாண்டில் இடைத்தேர்தல் நடக்குது. ஆளுங்கட்சியாக பாஜக இருக்கிறது. புஷ்கர் சிங் தாமி முதலமைச்சராக இருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் B J P back to back government அங்கே அமைச்சிருக்கிறது. அந்த உத்தரகாண்டில் இடைத்தேர்தலில் ஆளுங்கட்சியான காங்கிரஸ் இரண்டு தொகுதிகளிலும் ஜெயிக்கிறது. குறிப்பாக அதில் கேதார்நாத்தில் அவங்க பிஜேபி தோத்து இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். கேதார்நாத் புனித தலம், ஏற்கனவே அயோத்தி அப்படிங்கிற ராமர் இருக்கக்கூடிய பா ராம்லல்லா வச்சு பாலராமரை வச்ச இடத்துல ஃபைசாபாத்தில் தோத்தீங்க. கேதார்நாத்தில் சிவன் இருக்கிறாரு, அங்கேயும் உங்களால் ஜெயிக்க முடியல. அந்த பனிலிங்கம் இருக்கக்கூடிய இடத்துல போய் தான் ஜி தியானம் எல்லாம் பண்ணி முந்நூற்றி மூணு சீட்டு ஜெயிச்சாரு. கடைசியில் அந்த தொகுதியே கைவிட்டு போயிடுச்சு அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. இப்போ அந்த இடத்துல இருக்கக்கூடிய கோவிலில் போயிடுச்சு அப்படின்னா நேரடியாக கோவில் நிர்வாகமாகவே இருந்தாலும் பக்தர்களாக இருக்கக்கூடியவர்கள் அந்த கேள்வி எழுப்பலாம். ஒன்று. ரெண்டாவது, உத்தரகாண்டில் இருக்கக்கூடிய மாநில அரசு பாஜக அரசு இதில் என்ன நடவடிக்கை எடுத்தது என்கிற கேள்வி இருக்கிறது. அதை விட முக்கியம் ஹிந்து தர்மத்துக்காக. ஏன்னா rahulgandhi சொன்னாரு, இந்துக்கள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய நீங்கள் பார்லிமெண்ட்டுக்குள்ள அவர் பாயிண்டடாக பேசுறாரு, பிஜேபிக்காரங்க வன்முறையை தூண்டுறீங்க, நீங்களாம் ஹிந்துவான்னு கேட்டார். இன்னைக்கு சங்கராச்சாரியார் கேட்டிருக்கிறார், ஆட்சியை தவறான வழியில துரோகம் பண்ணி வஞ்சகத்தாலேயும் சூழ்ச்சியினாலேயும் கவிழ்ப்பது இந்துக்கள் அதை செய்ய மாட்டாங்கன்னு அவர் சொல்லிட்டாரு. modi டக்குன்னு எந்திரிச்சு ட்விஸ்ட் பண்ணார். ஞாபகம் rahulgandhi சொன்னதும், ஒட்டுமொத்த இந்துக்களையும் வன்முறையாளர்கள் என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள் அப்படின்னு ஒரு ட்விஸ்ட் பண்ணாரு. டக்குன்னு rahulgandhi ஸ்பான்டேனியஸா அடிச்சாரு. நீங்க மட்டும் ஹிந்து கிடையாது, பிஜேபிக்காரங்க மட்டும் இந்து கிடையாது, ஆர்எஸ்எஸ் ஒன்றும் இந்துக்களுக்கான அத்தாரிட்டி கிடையாதுன்னு ஸ்பான்டேனியஸா அடிச்சார் இல்லையா? அந்த மாதிரி இந்துக்கள் என்று சொல்லிக்கொள்ளக்கூடிய பிரதமர் modi யோ அல்லது பாஜகவோ தேசிய அளவிலான பாஜகவோ இவங்க கிளப்புனாங்கல்ல. ஆட்சியில நவீன் பட்நாயக் இருக்கிறார், கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷமா அவர் ஆட்சியில் இருக்கிறாரு. அங்க இருக்கக்கூடிய ஜெகநாதர் கோயிலில், பூரி ஜெகநாதர் கோயிலுக்கு சொந்தமான பொக்கிஷ அறையினுடைய சாவி, அந்த ரத்னபந்தரனுடைய சாவி தமிழ்நாட்டுக்கு போயிருச்சு, திருடி கொண்டு போய் தமிழ்நாட்டில் கொடுத்துட்டாங்கன்னு கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாம தேர்தல் பிரச்சாரத்தில் பேசுனீங்கல்ல. நீங்க ஆளக்கூடிய கேதார்நாத்தில் அங்க இருக்கக்கூடிய கோவிலினுடைய மதிப்பிலான கிட்டத்தட்ட இருநூத்தி இருபத்தி எட்டு கிலோ தங்கத்தை காணான்னு சங்கராச்சாரியார் சொல்லியிருக்கிறார். சாதாரணமா போறவரவங்க சொல்லல. அதுக்கு என்ன பதில் இருக்கிறது? ஆளக்கூடிய அரசு துடிச்சு இருக்க வேண்டாமா? இந்துக்களுக்கான அரசு நீங்களே. நம்ம கூடுதலா ஒரு விஷயம் கேட்கிறோம். இன்னைக்கு பூரி ஜெகநாதர் ஆலயத்தினுடைய பொக்கிஷ அறையை திறந்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு அந்த பொக்கிஷ அறையினுடைய சாவியை போட்டு நேற்று திறந்து எவ்வளோ இருக்கு என்ன ஏதுன்னு பார்த்துருக்காங்க. பாஜக ஆட்சி இன்னைக்கு நீங்க ஒரு பழங்குடியினர் அங்கே கொண்டு வந்து முதலமைச்சராக உட்கார வைத்திருக்கிறீர்கள். இப்போ நீங்க குறிப்பிட்டதை போல சாவி தமிழ்நாட்டுக்கு வந்துருச்சு அப்படின்னா இங்கிருந்து யார் கொண்டு போய் கொடுத்து அந்த சாவியை நீங்க திறந்தீங்க என்கிற கேள்வி இருக்கு. இன்னொன்று, அதிலிருந்து நகைகள் திருடு போனது என்றால் உங்களால் இருபத்தைந்து ஆண்டு காலமாக ஆட்சியில் இருந்த நவீன் பட்நாயக் கட்சியில் இவர் தான் பாயிண்டடா சொல்ல முடியுமா? யாரை சொல்ல போறீங்க? அப்ப தேர்தல் பிரச்சாரத்துக்காக இந்துக்களின் சொத்துக்களை திருடி விட்டார்கள், அதை திருடி கொண்டு போய் தமிழ்நாட்டுக்கு கொடுத்துட்டாங்கன்னு நீ பண்ண அத்தனை அரசியலும் கேடுகெட்ட அரசியல் அப்படிங்கிறது தான் எதிர்கட்சிகளுடைய அந்த குற்றச்சாட்டை நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்கிறது என்கிற கேள்வி இருக்கிறது. ஸோ இப்படி ஒரு சங்கராச்சாரியாரை குற்றம் சாட்டினார் அப்படின்னா பாஜக எப்படி சும்மா இருக்கும்? சங்கராச்சாரியாருக்கு இதுதான் வேலை, அவர் ஆவுனா வாய்க்கு வர்றது எதையாவது பேசிட்டு அவர் பேசிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சங்கராச்சாரியாரின் மீதே இன்றைக்கு மறுப்பு தெரிவிக்க வைத்திருக்கிறது. அஃப்கோர்ஸ் அதுக்கு பின்னாடி பிஜேபி இருக்கிறதானா, பிஜேபி இல்லாமல் அவங்க பேசியிருப்பாங்களாங்கிற கேள்வி இருக்கு. லைவ் மின்ட்ல ரிப்போர்ட் ஆயிருக்கிறத பார்க்குறோம். இல்லை, சங்கராச்சாரியாருக்கு அவர் ஏன் இப்படி பேசுறாருன்னு தெரில, அவர் வந்து கொஞ்சம் சரியில்லை அப்படிங்கிற ரேஞ்சுக்கு சங்கராச்சாரியாரின் மீது இன்னைக்கு சேர்த்த வாரி அரைச்சிருக்கிறாங்க. உண்மையா பொய்யாங்கிறத வேணா சோதனை செய்து சங்கராச்சாரியாருக்கு உடல் நலம் என்ன இல்லை என்னங்கிறத அவங்க சொல்லட்டும்.
லைவ் மின்ட்டோட மின்ட்டோட ரிப்போர்ட் பார்த்துக்கிட்டு இருக்கோம். Shankaracharya has habit of stoking controversies. சங்கராச்சாரியாருக்கு சர்ச்சைக்குரிய வகையில் பேசுவது அப்படிங்கிறது ஒரு பழக்கமாகவே மாறிவிட்டது. டெம்பிள் கமிட்டி, கேதார்நாத்தில் இருக்கக்கூடிய ஆலயத்தின் கமிட்டி குழு, இது அறங்காவலர் குழுன்னு நம்ம சொல்கிற மாதிரி அங்கே இருக்கிற குழு, இரநூத்தி இருபத்தெட்டு கிலோ தங்கம் திருடப்பட்டது அப்படிங்கிறதுல உண்மை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதை தான் இப்போ நம்ம பார்க்குறோம். அங்கே பத்ரி பத்ரிநாத் கேதார்நாத்தினுடைய ஆலயத்தின் சேர்மனாக இருக்கும் அஜேந்திர அஜய் அவர் தான் திரும்ப குறிப்பிட்டிருக்கிறார். ஏஎன்ஐ போய் கேட்டிருக்கிறாங்க, அந்த மாதிரி அவர் சொல்லியிருக்கார் சுவாமிஜி அப்படின்னும் போது ரொம்ப ரொம்ப மோசமானது, துரதிருஷ்டவசமானது, உண்மையே கிடையாது. ஆனால் அந்த மாதிரிலாம் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வச்சு அவர் பேசுறதுங்கிறது சரியானது இல்லை. அவருக்கு அடிக்கடி ப்ரெஸ்ஸை பார்த்து ஏதாச்சும் இப்படி பரபரப்பாக பேசணுங்கிறது ஒரு ஹேபிட் ஆகிட்டு இருக்கு. முடிஞ்சால் சேலஞ்சியும் to bring the light facts and evidence, அதுக்கான ஆதாரங்களை அவர் கொண்டு வரட்டும் அப்படிங்கிற மாதிரி அவர் குறிப்பிட்டிருக்கிறார். வேணுமென்னா நீங்கள் போய் சரியான அரங்க அறநிலையத்துறையோ அங்கே அப்படி இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும், கொண்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து செக் பண்ண சொல்லுங்கள் என்பதாக அவர் பேசியிருக்கிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். இப்போ நம்ம கவனிக்க வேண்டியது இரநூத்தி இருபத்தெட்டு கிலோ அப்படின்னு கோல்டு காணாமல் போச்சுன்னு அவர் சொன்ன பிறகு இது எப்படி ஆகுது? அவர் குறிப்பிடுகிறார், முதல்ல முந்நூற்றி இருபது கிலோ தங்கம் காணான்னாங்க, அப்புறம் இரநூத்தி இருபத்தெட்டு ஆச்சு, அப்புறம் இல்லை இல்லை வந்துருச்சு அப்படின்னாங்க, முப்பத்தாறு கிலோ, அப்புறம் முப்பத்தி ரெண்டு, இருபத்தி ஏழு கிலோ அப்படின்னு குறைச்சிக்கிட்டே வந்து இப்போ எல்லாம் வந்துருச்சு அப்படிங்கிறாங்க. ஆனால் அடிப்படையில் அவர் என்ன சொல்கிறாரு, தங்கத்தை பித்தளையாக மாற்றி பித்தளையை வச்சுட்டு தங்கத்தை எடுத்துட்டாங்கிறது தான் சங்கராச்சாரியாரியினுடைய மிகப்பெரிய குற்றச்சாட்டாக இருக்கிறது. ஸோ அவர் சொன்னதை வச்சு பார்க்கும் பொழுது இதுக்குள்ளே ஏதோ ஒரு வெளிப்பட வேண்டிய உண்மை என்பது இன்னமும் அப்படியே வெளிப்படாமல் இருக்கிறது என்பதாகத்தான் நாம் கவனிக்க வேண்டிய ஒரு பாயிண்ட் இருக்கு. மகாராஷ்டிராவினுடைய பாலிடிக்ஸ் குறித்து இப்போது எல்லாரும் கருத்து சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். காரணம், இந்த மகாராஷ்டிரா இப்போ சமீபத்தில் அங்கே மேலவைக்கான தேர்தல் நடந்தது. மொத்தம் பதி பன்னிரெண்டு இடங்கள், அதுக்கு பதிமூணு பேர் போட்டிக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். மொத்தம் பதினோரு இடங்கள், அதுக்கு பன்னெண்டு பேர் போட்டிக்கிட்டாங்க. பிஜேபியிலேருந்து ஒன்பது பேரும் எதிர்கட்சிகள் சார்பில் மூணு பேரும் போட்டிக்கிட்டு பிஜேபியில் ஒன்பதுக்கு ஒன்பது ஜெயிச்சிட்டாங்க. இவங்க வந்து ரெண்டு பேர் ஜெயிச்சு வெற்றி பெற்றார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். முதல் முறையாக பாஜக அவங்களுடைய பேட்டர்னில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா செய்யாத ஒரு விஷயத்தை செஞ்சுருக்கிறாங்க. வழக்கமாக எதிர்கட்சிகள் பிஜேபிக்கு பயந்து தங்களுடைய எம்எல்ஏக்களை கொண்டு போய் ரிசார்ட்டில் பதுக்கி வைக்கும், தங்க வைக்கும். ஆனால் முதல் முறையாக, அல்லது இதுக்கு முன்னாடி நடந்தால் கூட இந்த அளவுக்கு பரவலாக நடக்கலை, எலெக்ஷனுக்கு முன்னாடி தங்களுடைய எம்எல்ஏக்களை பாஜக அழைத்து கொண்டு போய் எதுக்கு எம்எல்சி எலெக்ஷனுக்கு ரிசார்ட்டில் தங்க வச்சு பத்திரப்படுத்தியது அப்படிங்கிறத மகாராஷ்டிராவில் நாம் இப்போது பார்த்து இருக்கிறோம் என்பது கவனிக்கத்தக்கது. இந்த மகாராஷ்டிரா தேர்தல் பல அக்கண்ணாக்களோடு தேசிய அளவில் என்டிஏவினுடைய அந்த பேட்டர்னை நமக்கு சேலஞ்ச் பண்ணக்கூடியதாக இருக்கிறது என்பதை கவனிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. So all eyes on Maharashtra அப்படிங்கிறத பார்க்குறோம். சங்கராச்சாரியனுடைய இந்த பரபரப்பான குற்றச்சாட்டு அப்படிங்கிறது அஃப்கோர்ஸ் அந்த தங்கம் திருடப்பட்டது என்பது தனி, அது எக்கனாமிக் அஃபென்ஸ் பார்க்குறாங்களா யார் பார்க்குறாங்கிறது இருக்கட்டும். இன்னொரு பக்கம் இருக்கக்கூடிய விஷயம் இருக்கு இல்லையா, பொலிட்டிக்கலாக அவர் பேசியது, இது அடிப்படையில் பிஜேபியினுடைய பிரச்சாரத்திற்கே ஒரு சேலஞ்சாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா அவர் கொடுத்த லைனை மட்டும் எடுத்துக்கிட்டு அதை எந்த அளவுக்கு கோர் இந்துத்துவாவாக்க நோக்கி சிவசேனா முன்னேறுகிறது என்பதெல்லாம் நமக்கு அடுத்தடுத்த வாரங்களில் இன்னும் ஓரிரு மாதங்களில் நமக்கு அதனுடைய தேர்தல் பரபரப்பு உச்சத்துக்கு போகும்போது தெரிய வரும். அதனுடைய அப்டேட்ஸை நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.